முன்னாடிலாம் கும்பிடுற மாதிரி இருக்கிற KR Vijaya போன்றவர்களைத்தான் சீதை வேடங்களில் நடிக்க கூப்பிட்டாங்க. ஆனால் இப்போ கூப்பிடுற மாதிரி இருக்கிற நயன்தாரா போன்றவர்களை எல்லாம் சீதை வேடங்களில் நடிக்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கொலையுதிர் காலம் பட விழால நடிகர் ராதாரவி அவர்கள் பேசின பேச்சானது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ராதாரவி அவர்களுடைய இந்த பேச்சுக்கு பல்வேறு பிரபலங்கள் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சாங்க. மேலும் திமுக ராதாரவி அவர்களை தற்காலிக நீக்கம் செஞ்சிருக்காங்க. நடிகர் சங்கமும் தங்களுடைய கடுமையான கண்டனங்களை ராதாரவி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில நடிகை நயன்தாரா அவர்கள் ராதாரவி அவர்களுடைய கருத்துக்கு தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சது மட்டும் இல்லாம நடிகர் சங்கத்துக்கும் கேள்வி எழுப்பி அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் அறிக்கை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. ஏன்னா எப்பவுமே நான் பேசுறதை விட என்னுடைய பணி பேசட்டும் அப்படின்னு இருக்கேன். ஆனால் சில நேரங்கள் சில நடவடிக்கைகள் தேவைப்படுது. இன்னைக்கு நான் என்னுடைய நிலையை தெளிவுபடுத்துறதுக்காக ஆண்களுடைய பாலின வேறுபாடு மற்றும் உணர்ச்சி இல்லாத செயல்களால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பெண்களுக்காக பேசப்படக்கூடிய ஒரு விரிவான அறிக்கையை தரக்கூடிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். முதல்ல ராதாரவி அவர்களுடைய பெண் வெறுப்பு பேச்சை கண்டித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்த திராவிட முன்னேற்ற கழக தலைவரான மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் கூறுவது என்னுடைய கடமை. உங்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றிகள் சார். ராதாரவி உள்ளிட்ட பெண்களை வெறுக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அவங்களுக்கு உயிர் கொடுத்தது கூட ஒரு பெண் தான். பாலின ரீதியான கருத்துக்களை சொல்லி பெண்களுடைய நிலையை தரம் தாழ்த்துறது மூலமா இத்தகைய பாதிக்கப்பட்ட ஆண்கள் ஆண்மையை உணர்றாங்க. இப்படியான முன் தீர்மானத்தோட ஒரு பெண்ணை இவங்க நடத்துறது குறித்து நான் வருத்தப்படுறேன். மேலும் இப்படியான ஆண்மை மிகுந்தவர்கள் கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காகவும் நான் பரிதாபப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூத்த நடிகராகவும் இவ்வளவு வேலை அனுபவம் கொண்ட நடிகர் ராதாரவி அவர்கள் இளம் தலைமுறைக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கணும். அதுக்கு மாறா பெண் வெறுப்புல ஒரு முன்மாதிரியா இருக்கிறதையே அவர் விரும்பியிருக்காரு. பெண்களுக்கு இது கடினமான காலம். தகுதி அடிப்படையில் இயங்கி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொது வாழ்க்கையில ஒவ்வொரு துறையிலையும் பெண்கள் தங்களுக்கென ஒரு இடத்தை பிடிச்சு பேர் பெற்று வராங்க. ராதாரவி போன்ற நடிகர்கள்லாம் வாய்ப்புகள் இல்லாம துறைக்கு பொருத்தம் இல்லாம போகும்போது புகழ் வெளிச்சத்துக்காக சில மலிவான உத்திகளை களமிறக்குறாங்க. இதுல பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, அவருடைய ஆணாதிக்க பேச்சுகளுக்கு எப்பவுமே கைத்தட்டுகளும் சிரிப்பு சத்தமும் ரசிகர்கள் பக்கத்துலேருந்து தவறாம வரும். இது மாதிரியான பாலியல் வேறுபாட்டு கருத்துக்களை ரசிகர்கள் ஆதரிக்கிற வரைக்கும் பெண் வெறுப்பு, பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய நகைச்சுவை ஆகியவற்றையே ராதாரவி போன்றவர்கள் தொடர்ந்து பேசுவாங்க. நல்ல எண்ணம் கொண்ட மக்களும் என்னுடைய அன்பார்ந்த ரசிகர்களும் ராதாரவி போன்றவர்களுடைய நடத்தையை கடுமையாக எதிர்க்கணும் அப்படின்னு நான் வலியுறுத்துறேன். நான் மேற் சொன்ன விஷயங்களையும் தாண்டி இந்த அறிக்கை மூலமா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராகவும் குறிப்பா எனக்கு எதிராகவும் ராதாரவி தெரிவித்த தரக்குறைவான கருத்துக்களை வன்மையாக கண்டிக்கிறேன், எதிர்க்கிறேன். எனக்கு அற்புதமான வாய்ப்புகள் வருமளவும் கடவுள் என்கிட்ட கருணையை காட்டியிருக்காரு. தமிழ்நாட்டினுடைய அன்பார்ந்த சினிமா ரசிகர்கள் என்னுடைய நல்ல நடிப்புக்காக வெகுமதி அளிச்சிருக்காங்க. எனக்கு எதிரான எதிர்மறையான கருத்துக்களையும் அவமதிப்புகளையும் தாண்டி என் ரசிகர்களுக்கு அதிகபட்ச பொழுதுபோக்க தரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட சீதா, பேய், பெண், தெய்வம், தோழி, மனைவி, காதலி அப்படின்ட்டு பன்முகத்தன்மை கொண்ட கதாபாத்திரங்களை நான் தொடர்ந்து ஏற்று நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்துக்கு என்னுடைய பணிவார்ந்த கேள்வி, உச்சநீதிமன்றம் சொன்னதைப் போல ஒரு புகார் குழுவை அமைப்பீர்களா? விசாகா குழு வழிகாட்டுதல்களின்படி துறைக்குள் விசாரணையை தொடங்குவீர்களா? இந்த சிறிய எதிர்மறையான காலகட்டத்தில் என்னோட மறுபடியும் துணை நின்ற ஆதரவு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மீண்டும் நன்றி கூறிக்கொள்கிறேன். இப்போவும் எப்பவும் போலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடும் உங்களுடைய நிபந்தனை இல்லாத அன்போடும் பணிக்கு திரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நயன்தாரா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அறிக்கையில் நயன்தாரா அவர்கள் பயன்படுத்தியிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே ராதாரவி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்லிப்பர் ஷாட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரப்பிட்டு வர்றாங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ராதாரவி அவர்களுடைய இந்த பேச்சுக்கு தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ராதாரவி அவர்கள் இதுக்காக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. மன்னிப்பு எதுவும் கேட்டதா ராதாரவி அவர்கள் எதுவும் சொல்லலை, மேம்போக்கா ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ராதாரவி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நயன்தாரா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்தானது சமூக வலைதளங்கள் ரொம்பவே வைரலாக பரவுது. மேலும் ராதாரவி அவர்களுடைய இந்த கருத்து பற்றியும் அதுக்கு நயன்தாரா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பதிலடி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்முடைய Udanadi TV channel subscribe பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.